நான் இப்போது பெங்களூரில் இருக்க நந்தி கோயிலுக்கு வந்திருக்கேன். புல் டெம்பிள்னு வாங்க. பார்க்குறதுக்கே நல்ல அழகாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் ஃபஸ்ட் டைம் இங்கே ரீச் பண்ணுறேன். இருந்தாலும் வாங்க என்னென்னு கேட்டோம். இது வந்து ஸ்ரீதூத கணபதி. இந்த டெம்பிள் தாண்டி தான் அந்த புல் டெம்பிள் மேலே நடக்கணும். ஃபஸ்ட்டு இதை பார்த்துருங்க, அப்புறம் என்னவோ அடுத்தது போவோம். ஸ்ரீ தூத கணபதி டெம்பிள். விநாயகர் பெரிய விநாயகராக இருக்கார். இப்போது இவர் பிள்ளையாரை தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ அடுத்தது இந்த புல் டெம்பிள் போகிறோம். புல் டெம்பிள் எப்படி இருக்குன்னு பார்த்தா, அதான் ஃபஸ்ட் டைம் போகிறேன். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நான் கூப்பிட்றேன் உங்களை. இதுதான் அந்த புல் டெம்பிள் போகிற வழி. இது வந்து ஃபஸ்ட் அந்த விநாயகர் கோவில். இப்போ இந்த சின்ன கீழே பிள்ளையார் கோயிலை முடிச்சாச்சு. இப்போ நந்தி பகவானை பார்க்க போயிட்டுருக்கேன். அது கொஞ்சம் ஸ்டெப்ஸ்லாம் ஏறி தான் போகணும், அதான் போயிட்டுருக்கேன். இதுதான் ஸ்ரீ BIG BULL TEMPLE. ஏன்னா ஆக்சுவலாக நான் நிறையா வாட்டி பெங்களூர் வந்திருந்தாலும் இதுதான் ஃபஸ்ட் டைம் இந்த கோயிலுக்கு வர்றது. இந்த கோயில் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. உள்ளே வீடியோ எடுக்க விடுவாங்களான்னு தெரியல, இருந்தாலும் நான் வெளியே எடுத்துறேன். பெரிய நந்தி அழகாக இருக்குது.